ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் பிலிப்பியர் அதிகாரம் 4 இறைவசனம் 5 மற்றும் 6. கனிந்த உங்கள் உள்ளம் எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்கட்டும். ஆண்டவர் அண்மையில் உள்ளார். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல் மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். ஜெபம். அன்பின் பரலோக தந்தையே, இந்த இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீர் எங்கள் அருகில் இருக்கின்றீர். எங்கள் உள்ளத்து வேதனைகளை அனைத்தையும் நீர் அறிவீர். அப்பா, எங்கள் மனதுக்கு ஆறுதல் தருவீராக. எந்த சூழ்நிலையிலும் உம்மை நன்றியோடு துதிக்க எங்களை திடப்படுத்துவீராக. ஆமேன்.